மேசராசிக்கு புரட்டாசி மாத பௌர்ணமியில செய்யக்கூடிய வழிபாடும் பிரார்த்தனையும் சக்தி வாய்ந்த பலன்களை தரும். எதெல்லாம் நடக்கல, எதெல்லாம் கிடைக்கல அப்படின்னு நீங்க நினைச்சாலும் இந்த நாள் உங்களுக்கு அதி உன்னதமான நாள். மேச ராசிக்கு பிரதானமான பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய திருமண தடை, திருமண வாழ்க்கையில சிக்கல், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவது அல்லது விவாகரத்து வழக்கில் வெற்றி, இரண்டாவது திருமணம் உடனடியாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த புரட்டாசி மாத பௌர்ணமியில் நடைபெறக்கூடிய சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்து கொள்ளும் பொழுது உடனடியான வெற்றி கிடைக்கும். நல்ல வரன் விரைவாக நடக்கும். உங்களோட திருமணம் சார்ந்த, திருமண வாழ்க்கை சார்ந்த சிக்கல்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். கடவுளில் தாய் பார்வதி தேவி பரமேஸ்வரனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள செய்த இந்த ஹோமம் உங்களுக்கும் நூறு சதவிகித வெற்றியை தரும். திருமண தடைக்கான கடைசி பரிகாரம். உங்களுக்கு ஐந்தாம் இடமான சிம்ம ராசியில் சுக்கிரனும் கேதுவும் பூர நட்சத்திரத்திலேயே இணைந்திருப்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். பதினோராம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பதால் உங்களுக்கான ராகு கேது தோஷம் எல்லாமே நிவர்த்தியாகும். ஏற்கனவே திருமணம் செய்து திருப்பாம்புரம், காளகஸ்தி, கொடுமுடி, பவானி அல்லது எங்க போய் நீங்க பரிகாரம் செஞ்சிருந்தாலும் சரி, வாழை மரம், ஆலமரம், அரச மரத்துக்கு தாலி கட்டி வெட்டணும், பல ஹோமம் பண்ணோம், நடக்கலினாலும் சரி, இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் பொழுது இந்த கிரக அமைப்பிலும் இந்த புரட்டாசி பௌர்ணமியும் சக்தி வாய்ந்த மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் உடனடியாக நிகழ்த்தும். இந்த திருமண தடைக்கான கடைசி பரிகார ஹோமமான இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சிடணும். நேரில் வரலாம், அல்லது சம்பந்தப்பட்ட நபர் வர முடியலன்னா குடும்ப உறுப்பினர்கள் வரலாம், அல்லது உங்களோட ஜாதகத்தை அனுப்பியும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளலாம். எல்லா தகவல்களையுமே நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி சோமவார்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமை நாள்ல பரிபூரண நேத்திரமும் பரிபூரண ஜீவனும், ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் கேதுவும், பதினோராம் இடத்தில் ராகுவும், கர்மஸ்தானத்தில் சனியான கர்மகாரகன் வீற்றிருக்கும் பொழுது வரக்கூடிய இந்த கிரக அமைப்பு பதினெட்டு ஆண்டுக்கு பிறகு மட்டுமே இதே போல ஒரு அமைப்பு வரும். அப்படிப்பட்ட அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி உங்களுக்கான திருமண தடையை நீக்கிக் கொள்ளுங்கள். mesha raasi அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதி உன்னதமான அற்புதமான யோக பலன்களை அள்ளித்தரக்கூடிய இந்த நாளில் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலில் நடைபெறக்கூடிய இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான திருமண தடையையும் திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கலையும் திருமண உறவில் இருந்த பிரச்சனைகளையும் சரி செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.